நீங்கள்
ஐடியை ஷோ பண்ணுங்க சார், தெரியறது இல்ல.
லோக்கல் மேனேஜருக்கு மோகன்ராஜ் தானே, லோக்கல் மேனேஜருக்கு காரு காணாமல் போச்சுன்னு சொல்லி அந்த காரை எடுத்துகிட்டு போனான் தெரியுமா ஒருத்தன்.
மோகன்ராஜ்
அவனோட அட்ரஸ் கேட்டு எத்தனை டைம் அங்கே வந்திருக்கு தெரியுமா?
சார், கார் யாருமே எடுத்துட்டு போகல சார்.
காரை யாரும் எடுத்துட்டு போனது சார்?
ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல சார், நீங்க சொல்றீங்க, அது கேட்கறது.
கிரெடிட் கார்டில் ஒருத்தன் கொரோனா
ம்
இப்ப சொன்னீங்கல்ல ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கணும்.
டைமில் இருங்க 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 கிரெடிட் கிரெடிட்
இல்ல அவர் சொன்னாரு, இப்போ இப்பதான் சொன்னாரு,
ம்
கார்டில் கொரோனா டைமில் ஒருத்தன் இந்த மாதிரி வந்து பேங்க் வரைக்கும் போயிட்டு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு கொடாக் மகேந்திரால வேலை செய்கிற கார் வேந்தரை சொல்லி ஒருத்தன் எடுத்துகிட்டு போயிட்டான்.
சரிங்க சார்.
சரியா? எடுத்துகிட்டு போயிட்டு காரை ஒளிச்சு வச்சுட்டான், திருடிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டான்.
ம்
அதுக்கப்புறம் சிஎம் செல்லேருந்து எல்லாத்துக்கும் கம்ப்ளைண்ட் அடிச்சிருக்கோம், போலீஸ் கம்ப்ளைண்ட்டு அடிச்சிருக்கோம்.
ம் சரிங்க.
அடித்து சிஎஸ்ஆர் போன போன ரெண்டு வாரம் முன்னாடி தான் சிஎஸ்ஆர் போட்டு, அதாவது கிட்டத்தட்ட மூணு வருஷமாக காரை தேடிட்டு இருக்கோம்.
எடுத்துட்டு வாங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஏ தேடிட்டு இருக்கும்போது பேங்க்குடைய மேனேஜர் வரைக்கும் போய் கேட்டிருக்காரு.
ம்
யார்கிட்ட கேட்டாருன்னு கேட்போம். உங்கள் பேங்க்கில் வந்து அட்ரஸை கேட்டு இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்கிறவன் சொல்லி திருடிட்டு போயிட்டான், கார் இல்லை சொல்லி அங்கே
இல்லை, அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் என்ன சார் அது டிஸ்பியூட்டு?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இது சொல்கிற விஷயத்த சொல்கிறேன்.
ம் ம்
திருடிட்டு போயிட்டான், கார் இல்லைன்னு சொல்லி பேங்க்கில் இருக்கவங்ககிட்ட கேட்டு அவங்க அட்ரஸ் எல்லாம் எடுத்து பார்த்து அவங்க ஏஜென்சிக்கு கொடுத்தாங்க சொல்லி அதுக்கப்புறம் அதில் வந்து எதுவுமே இல்லை, அவனை கண்டுபிடிக்க முடியல சொல்லி அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக சிஎம்லேருந்து அத்தனை பேருக்கு பெட்டிஷன், எல்லாத்துக்குமே பெட்டிஷன் போட்டு கார் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாமல் திணறிட்டோம். போலீஸே வந்து இந்த மாதிரி கார் எங்கே இருக்குன்னு சொல்லி லொக்கேஷனில் போட்டு பார்த்து அவன் அவனோட செல் நம்பர்லேருந்து எல்லாமே முடங்கிடுச்சு. முடங்கி போன ஒரு மூணு வாரம் முன்னாடி திருப்பி அதை போய் பெட்டிஷனை எடுத்து பாருங்க, பெட்டிஷன் எடுத்து திருப்பி அதை சிஎஸ்ஆர் போட்டு உயிர் கொடுத்து தேடி கோயம்புத்தூர் இடத்துல அந்த எடுத்துகிட்டு போனாலே கொடாக் மகேந்திரில் வேலை செய்கிறவன் தான் எடுத்துகிட்டு போய் அவன் விற்றுட்டான். அதை பிடிச்சி ரெக்வயர் பண்ணி போன வாரம் தான் கார் எடுத்துகிட்டு வந்தது. சரியா? அதுக்கெல்லாம் கொடாக் மகேந்திரா பேங்க் எத்தனை டைம்ல போனீங்க?
நிறைய டைம் போயிருக்கு, போய் சொல்லிட்டு
நிறைய டைம் போய்
யார் சார் மீட்
வந்திருக்கேன் நான்.
அங்கே இன்ஃபார்ம் பண்ணி
பண்ணீங்க?
நான் தான் வந்தேன். கார்த்திக் சார்னு அவர்கிட்ட வந்திருக்கேன்.
நான் கார்த்திக்
கார்த்திக்னு இருக்கார் இல்லைங்க?
சார். கார்த்திக்னு வந்ததே ஒன் இயர் தான் ஆச்சு. அவர் உங்களை பார்க்கவே இல்லை, நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், அதான் கேட்குறேன் சார்.
இல்லை இல்லை, நான் பா எத்தனை டைம் வந்திருக்கேன் நான்.
கார்த்திக்னு ஒருத்தர் தான் சார் இருக்காரு திருப்பூர்ல.
அவன் அதான் அவர்கிட்ட வந்து பேசியிருக்கேன்.
அவர் வந்து ஒன் இயர் தான் ஆச்சு, அதனால தான் கேட்குறேன். ஏன்னா ஒன் இயராகவே என்கிட்ட நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல இதுக்கு இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
ஆ
அவர் இது வரைக்கும் எந்த ரெஸ்பாண்டும் பண்ணல, பேங்க்குக்கும் வரல, எதுவுமே பண்ணலன்னு இப்ப சொன்னீங்களே.
இல்ல சார், வந்தாருன்னு சொல்றேன். இல்ல வரலீங்க, நான் இப்பவும் சொல்றேன், வரல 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 வரலீங்க வரலீங்க நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்போ இல்ல இப்போ என்ன சொல்றீங்க? அவர் அவர் வரவே இல்லையா? கோட்டக் மஹிந்திரா பேங்க் நீங்க போகவே இல்லையா?
கார்த்திக் அவர் வந்து
நான் போயிருக்கேன், நிறைய டைம் போயிருக்கேன்.
போகவே இல்லையா?
one year almost one one and half இயரா நான் தான் எங்கிட்ட தான் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
கேளுங்க.
வந்து யாருமே வரல.
இல்லை, ஒன் அண்ட் ஹாஃப் இயராக
வந்திருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி,
நீங்கள் நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்களா?
நான் சொல்ல வரது அதுதான்.
நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க ஒன் அண்ட் ஹாஃப் இயர்.
நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட் நீங்க முழுசா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு நீங்க சொல்லுங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணி.
இல்லை ஒரு நிமிஷம், ஒன் அண்ட் ஹாஃப் இயர் இருங்க இருங்க ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க அப்படியே இல்லை சொல், அப்படி நான் நல்லா பேசி நீட்டா பேசிட்டு இருக்கேன் தம்பி.
இல்ல சார், இல்ல இல்ல சார், ஒரே நிமிஷம் சார். ஒரு ஒருத்தர்கிட்டயே பேச இல்ல சார், ஒருத்தர்கிட்டயே பேச நான் சொல்லி முடிச்சிடுறேன். நான் சொல்லி முடிச்சிடுறேன் நடந்ததை சார். நான் சொல்லி முடிச்சிடுறேன் சார்.
தம்பி நான் நீட்டா பேசிட்டு இருக்கேன் தம்பி.
சார் நானும் நல்லா தானே பேசுறேன் சார்.
தம்பி நீட்டா பேச நீட்டா பேசு, சொல்றது கேளு தம்பி.
சார் நானும் நல்லா தான் பேசுறேன் சார்.
தம்பி ஒரு நிமிஷம், நீ ஒருத்தர் பேச புடுங்க எல்லாம் சொல்லக்கூடாது.
நானும் நல்லா தான் பேசுறேன். நான் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இங்க ஒரு நிமிஷம் கோர்ட் ஆர்டர் இருக்கா? ஒரு நிமிஷம் கோர்ட் ஆர்டர் இருக்கா?
நான் என்னது சார்?
கோர்ட் ஒரு நிமிஷம் இருக்கா? கோர்ட் ஆர்டர் இருக்கா?
சார் நாங்கள் கோர்ட்லேருந்து கொடுத்தது தான் சார்.
கோர்ட்ல ஃபைல் பண்ண இபிஏ கொண்டு வந்துட்டு இதான் கோர்ட் ஆர்டர்ன்றாங்க.
இல்ல
அவர் ஒரு ஆர்பிட்ரேஷனோட ஒரு வீணா போன ஒரு இதை வச்சிருக்காரு, ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் வச்சிருக்காரு.
எது? ஒரு நிமிஷம் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க.
தூக்கி போண்டா வடை சாப்பிட்டு பேப்பரை மடிச்சு சாப்பிட்டு போலாம். அதை வச்சு வேற ஒண்ணும் பண்ண முடியாது அதை வச்சு, சரிங்களா? என்னமா எந்த ரூலும் தெரியல, எதுவுமே தெரியாது. நீங்க பாட்டுக்கு ஆர்பிட்ரேட்டர் தூக்கிட்டு வந்துருவீங்களா?
ஹலோ, ஆர்பிட்ரேஷன் என்ன தெரியுமா?
இம்ப்ளிமெண்ட் நீங்களா?
ஆர்பிட்ரேஷன் என்னன்னு தெரியுமா?
இல்ல தெரியாது, சொல்லுங்க.
ஆர்பிட்ரேஷன் தெரியாம அப்புறம் எதுக்குங்க வந்தீங்க?
அதுக்கு ஆர்டர் காப்பி கையில வந்துருச்சு.
ஆர்பிட்ரேஷன் என்னன்னு தெரியாம அப்புறம் எப்படிங்க வந்தீங்க?
ஆர்பிட்ரேஷன்
Sir retired judge
என்ன
கூட தெரியாம
மூலமா
ஏங்க
சார்
ரிட்டையர்ட் ஜட்ஜ் மூலமா நம்ம இம்ப்ளிமெண்ட்.
ஏங்க எந்த
இருங்க இருங்க
கிடையாது கிடையாது,
ஜட்ஜு எந்த
ஒரே
கொஞ்சமா இருங்க, ஒரு நிமிஷம், நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஒரு நிமிஷம்.
ஜட்ஜு எந்த ஜட்ஜு எந்த ஜட்ஜ் மூலியமா இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்?
ஆர்பிட்ரேஷன்
ஆர்பிட்ரேட்டர் எந்த judge?
ஏய் இரு இரு மோகன்,
high court high court
ஒரு நிமிஷம் நிமிஷம்
இரு இரு மோகன்
ஹைகோர்ட்டா எங்க இருக்கு?
இரு இரு ஆர்பிட்ரேஷன் ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க.
மோகன் இரு சார், இருங்க சார், இருங்க சார்.
இருங்க இருங்க தெரிஞ்சுக்க. சும்மா தெரியாம ஒரு ஐடி கார்டு போட்டு வந்து ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு ரத்தத்தை உறிஞ்சு வேலை செஞ்சிருப்பான், அவன் வந்து புடிங்கிட்டு போலான்னு வரக்கூடாது, புரியுதா?
சரி சொல்லுங்க. ம் ம் ம்
ஆர்பிட்ரேஷன் என்னன்னா ரெண்டு பேர் ஒரு பிரச்சனை ஆகும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பேனல் ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவர் மூலியமா ஆர்டர் பாஸ் பண்ணா செல்லும்.
ம்
நான் ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி எனக்கு தெரியாதவனை வச்சு ஆர்டர் பண்ண முடியாது. ஆர்பிட்ரேஷனுடைய ஆக்டே அதுதான்.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அதன் மூலமா ஆர்டர் போடுறோம் தெரியுமா?
ம்
அதுதான் ஆர்பிட்ரேஷன். ஆர்பிட்ரேஷன் தமிழ்ல என்ன சொல்லுங்க? ஆர்பிட்ரேஷன் ட்ரிபுனல்னா தமிழ்ல என்ன?
ம் நடுவர் ஆணையம், ஆணையம் சார் அது இசைவு
தமிழ்ல என்ன இது? இசைவு தீர்ப்பாயம்.
இசைவு தீர்ப்பு நடுவர் ஆணையம்.
இசைவுன்றது என்ன தெரியுமா?
ரெண்டு பேரும் இசைவு.
சமரசமா பேசுறது.
ம்
சமரசமா பேசுறதுன்னு என்ன தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா இவரை வந்து ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அவரை நம்ம ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஒத்து இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கணும். அப்பதான் ஆர்பிட்ரேஷன்.
இங்க இங்க ஆர்பிட்ரேட்டர் இல்ல இல்ல இங்க இது வரைக்கும் ஆர்பிட்ரேட்டர் இவரை பார்க்கவே கிடையாது.
இந்த ரிட்டையர்ட் ஜட்ஜு அதெல்லாம் செல்லாது. ஆர்பிட்ரேஷன் என்னன்னே தெரியாம வராதீங்க.
ஆர்பிட்ரேட்டர் இவரை பார்க்கவே கிடையாது.
நீங்க அதாவது படிச்ச பசங்க எதுவுமே தெரியாம பண்ணாதீங்க.
நீங்க பாத்திருக்கீங்களா ஆர்பிட்ரேட்டர்? ஆமா சார். ஆர்பிட்ரேட்டர் உங்க சார், உங்க கிளைண்ட் ஆர்பிட்ரேட்டர் பார்த்ததே இல்லையே.
ஆர்பிட்ரேஷன்னா சும்மா இல்ல, புரியுதா? ஆர்பிட்ரேஷன் ஆர்பிட்ரேஷன் எதுவுமே தெரியாம வேலை செய்யுங்க, படிங்க.
ஆர்பிட்ரேட்டர் ஆர்பிட்ரேட்டர் உங்களுடைய கிளைண்டே பார்த்தது இல்லையே.
ஆனா எதுவுமே தெரியாம வேலை செய்யாது. சும்மா வந்து மலமாடாட்டு வரக்கூடாது. அப்படி காரை போட்டு வந்த ஏய் காரை கூடுற வேணும் அப்படி போக கூடாது.
கன்சலேஷன் இல்ல இல்ல கன்சல்
சார் நாங்கெல்லாம் அப்படிலாம் பிஹேவ் பண்ணல.
ஆர்பிட்ரேஷன்னா ஒரு நிமிஷம், ஆர்பிட்ரேஷன்னா ஒரு நிமிஷம், ஆர்பிட்ரேஷன்னா இருங்க, ஆர்பிட்ரேஷன் இருங்க.
நீங்க ஏதாவது போற போக்குல சொல்லாதீங்க சரியா?
ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் இம்ப்ளிமெண்ட் பண்ண தானே வந்தேன்னு சொன்னீங்க.
ஆ
ஆர்பிட்ரேஷன் ஆர்டர்
அவர் அதானே
என்கிட்ட
என்னன்னு தெரியாம எப்படி வரலாம்?
சொன்னாரு.
ஆர்டர் இருக்குன்னு சொன்னேன்.
ஆறு நான் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நான்
ஆர்டர் இருக்குல்ல
எங்க ஆர்டர்
வரலன்னு சொல்லுவேன்.
ஆர்டர் இருக்கு சார்.
இல்லையே.
எங்க கொடுங்க.
நான் இம்ப்ளிமெண்ட் பண்றேன் நான் சொல்லலையே.
இது இருங்க, இது என்னது ஆர்பிட்ரேஷன் ஆர்டர்? இருங்க.
அதே மாதிரி ஆர்பிட்ரேட்டர் ஆர்டர் இருந்தாலுமே அது கோர்ட்ல போய்
சரி, ஆர்பிட்ரேஷனை இவர் வர இருங்க.
இது நீங்க வீடியோ காப்பி.
இந்த இந்த ஆர்டர் பாஸ் பண்ணார் இல்லையா, அவரை இங்க வர சொல்லுங்க.
ம்
யாரு ஆர்பிட்ரேட்டர் அவர் அப்பாயின்மெண்ட் பண்ணான்னு கேளுங்க.
ம் ம்
இவர் அப்பாயின்மெண்ட் பண்ணாரா? உங்களுக்கு தெரியுமா? நான் யாராச்சும் அப்பாயின்மெண்ட் ஆர்பிட்ரேட்டர் என்னுடைய தனித்த இசைவு தீர்ப்பு நடுவர் நீங்க சொல்லி அப்பாயின்மெண்ட் பண்ணீங்களா?
ம்
அப்புறம் என்ன சார்,
அப்ப அப்புறம் இது அப்புறம் இது குப்பை பேப்பர்.
ம்
நீங்க அவர்கிட்ட போய் சொல்லுங்க, இது குப்பை பேப்பர்.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்பிட்ரேஷன் அப்பாயின்மெண்ட் பண்ணா அது ஆர்டர், சரியா?
ம் சரிங்க சார்.
டிஸ்ட்ரிக்ட் டிஜே கொடுக்குற அளவுக்கு வேல்யூ ஆனது, புரிஞ்சா இல்லையா?
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாயின்மெண்ட் பண்ணா.
சார் அதை கோர்ட் அக்செப்ட் பண்ணிட்டு இபி
கோர்ட் அக்செப்ட்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
பெட்டிஷன் அக்செப்ட் பண்ணிடுச்சு சார்.
பண்ணல. கோர்ட் வந்து இபி பெட்டிஷனை ஏத்துக்கிறோம் தான் சொல்லியிருக்கு சபார்டினேட் பிரின்சிபல்.
ஆமா, அது எப்படி கோர்ட் ஒரு
அப்ப கோர்ட் ஃபைனல்
சரி
இன்வாலிட் ஆர்பிட்ரேஷன்
ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சா?
சார், சார் ஒரு நிமிஷம்.
ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சா?
சார் இருங்க இருங்க சார்,
சீல் வச்சு கொடுத்துருச்சா?
ஃபைனல் இருங்க இருங்க
சத்தம் போடாதீங்க சார். முதல்ல ஏன் சார் நீங்க
பின்ன என்ன சார் பேசுறீங்க?
சார், ஒரு நிமிஷம்
நீங்க ரெண்டு பேரும் தான் சார் சத்தம் போட்டுட்டு
எந்த ஒரு இதுவுமே சார்,
சார், அப்படி இல்லை
இருக்கீங்க.
சார் நாங்க
எந்த ஒரு இதுல இல்லீகலா வந்திருக்கீங்க. அப்புறம் என்னங்க சார்?
சார். வணக்கம் சார். எதுவுமே இல்லை, வந்து கார் வந்து காணாம போச்சுன்னு சொல்லி போன ஒரு ரெண்டு மூணு வருஷம் கார் காணாம போச்சு. நார்த்தில் கொடுத்து போன வாரம் தான் கார் எங்க இருக்குன்னு சொல்லி தேடி பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
ம்
போன வாரம் தான் இவங்க பேங்க்ல வந்து கொடாக்கனால ஒரு மூணு வருஷமா போயிட்டு இருக்காரு அவரு.
டேய், அவனை எனக்கு ஃபோன் பண்ண சொல்றான்.
கார் எங்க இருக்கு, அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லி நார்த்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎம் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் பண்ணி எங்க இருக்குன்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்க முடியாம போன வாரம் போய் நம்ம சிஎஸ்ஆர் போட்டு போன போன வாரம் தான் இங்க பாருங்க, எந்த டேட்டு போட்டு நம்ம எல்லாம் பண்ணி காரை எடுத்துட்டு வந்தா இப்போ காரை சீஸ் பண்ணுறது கோர்ட் ஆர்டர் எதுவுமே இல்லை சார்.
என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, இப்பதான் வந்துருக்குறாங்க.
சும்மா ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்து
சீசிங் ஆர்டர் இருக்கா?
இருக்கு சார்.
எங்க சீசிங் ஆர்டர்?
சீசிங் ஆர்டர்
சார், சீசிங் ஆர்டர் நீங்களே சொல்லுங்க
இல்லை sir, arbitration order sir.
Sir. இது ஆல்ட்ரேஷன் செல்லாது சார்.
போங்க, நீங்கள் ஸ்டேஷனுக்கு போங்க. சீசிங் ஆர்டர் இருக்கா? மறுபிரகாரம் சீசிங் ஆர்டர் வந்தாலும் நேராக டைரக்ட் வரலாமா?
Sir, நான் முதல்ல இவரை தான் பார்க்க வந்தேன்.
இருங்க, ஒன்றும் இல்லை. எங்களுடைய ரூல் வந்து லொக்கேஷன் வந்து
நான் வண்டி எடுக்கிறதுக்கு வரல சார். முதல்ல நான் இவரை பார்க்கறதுக்கு வந்தேன். முதல்ல ரொம்ப நாள் ஆச்சு.
சார் பார்க்கறதுக்கு எத்தனை நேரம் சார்
இருங்க
ஒரு நிமிஷம், பார்த்து ரொம்ப
வருவீங்க?
இருங்க இருங்க சார், இருங்க சார்,
நாள் ஆகுது. சார், இருங்க.
சார் அவர் அவர்
யாரோ ஒருத்தன் பேசுங்க.
ஒரு ஒரு ஆள் ரமேஷ்,
இல்ல இல்ல
அண்ணா, நான் வந்தேன்.
இந்த போரல்ல இருக்கிற ரமேஷ் இருங்க.
சாவி கொடுங்க, வண்டி வந்துருச்சுல, சாவி கொடுங்கன்னு கேட்டாங்க.
அந்த.